ஆதியே துணை. பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். திருவருட்குரல் திருவாக்கியம் எண் 302. சர்வ புவனத்திற்கும் எப்படி ஒரே சூரியன் உள்ளதோ அப்படியே ஒரே ஒரு தெய்வம்தான் உண்டு. மெய்நிலை கண்ட ஆசான்தான் அந்த தெய்வம். மெய்நிலை கண்ட ஆசான்தான் அந்த தெய்வம். உனக்கு நன்மை பயக்குகின்ற உருவத்தில் உன் கண்முன் நிற்கின்ற தெய்வம் ஆசானே. மூக்கில் மூச்சு ஆடுகின்ற எவரையும் நம்பாதே என்பது வேத தீர்ப்பு. அப்படி மூச்சு ஆடாதிருப்பவர்களே எங்கள் ஆசான். இந்த அடையாளம் இல்லாதவர்களை தெய்வமாக கொண்டால் நரகமே கதி. நம் சபை பிள்ளைகள் யார் பேசினாலும் பேச்சு முடிவில் இதை கட்டாயம் சொல்ல வேண்டும். அப்புறம் ஒன்றும் பேசக்கூடாது. திருவாக்கியம் எண் 303. உனது நாவு எல்லா ருசிகளையும் ருசித்து சந்தோஷிக்கிறது. உனது கண் எல்லா காட்சிகளையும் கண்டு ஆனந்திக்கிறது. உனது செவி எல்லா சப்தங்களையும் ராகங்களையும் கேட்டு மகிழ்கிறது. உனது மூக்கு எல்லா வாசனைகளையும் நுகர்ந்து இன்பம் அனுபவிக்க ஜீவனாகிய வயது வலுவடைகிறது. மிருகங்களுக்கு இந்த கருவிகள் எல்லாம் இருந்தாலும் மனிதனைப் போல் அனுபவிக்கும் வல்லபம் அவைகளுக்கு இல்லை. மனிதனது இந்த அலி தேகத்தில் உள்ள கருவிகளே இவ்வளவு வல்லபம் உடையனவாக இருந்தால் இவனது அகமியத்தில் பொதிந்து வைக்கப் பெற்றுள்ள உயிர் உடலாகிய அழியாத வைரமணி தேகத்தின் கருவிகள் என்ன வல்லமை பெருக்குடையனவாக இருக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். திருவாக்கியம் எண் 304. மனிதனாக பிறந்தவன் கடமை என்ன என்பது யாருக்கும் தெரியாது. தன் ஜீவனை தன் அறிவை தரிசிக்க செய்யவல்ல வேத தலையாகிய மூலமந்திரத்தை காட்சி ரூபத்தில் அறிவிக்க வல்ல தன் நாமத்தை நேருக்கு நேர் தரிசிக்க இவனை தேவ பிறப்பாகிய மறுபிறப்பில் ஆக்கவல்ல ஒரு தேவகுருபிரானை சந்திப்பது மனிதனின் முதல் கடமை. தன் ஜீவனை தன் அறிவை தரிசிக்க செய்யவல்ல வேத தலையாகிய மூலமந்திரத்தை காட்சி ரூபத்தில் அறிவிக்கவல்ல தன் நாமத்தை நேருக்கு நேர் தரிசிக்க இவனை தேவ பிறப்பாகிய மறுபிறப்பில் ஆக்கவல்ல ஒரு தேவகுருபிரானை சந்திப்பது மனிதனின் முதல் கடமை. பிறகு அவர்களது தயவால் சகல தவ ஆதிக்கமும் கைகூடும். அத்தன்மைய முத்தி உருவாகிய தேவகுருவை சந்தித்த பின்னரும் இவன் முழு மனத்தோடு அவர்கள்பால் ஒட்டாதிருந்தால் ஆடிக்கொண்டே இருக்கிற ஊசியினிடத்தில் எப்படி நூலை கோர்க்க முடியாதோ, முழு மனத்தோடு அவர்கள்பால் ஒட்டாதிருந்தால் ஆடிக்கொண்டே இருக்கிற ஊசியினிடத்தில் எப்படி நூலை கோர்க்க முடியாதோ அப்படியே இந்த மெய்யையும் இவன் உள்ளத்தில் புகுத்த முடியாமல் போகும். திருவாக்கியம் எண் 305. உன்னுடைய அங்கக்குலங்களை ஆண்டு அரசு பண்ணி கொண்டிருக்கிற ராஜா உன் நினைவுதான். உன்னுடைய அங்கக்குலங்களை ஆண்டு அரசு பண்ணி கொண்டிருக்கின்ற ராஜா உன் நினைவுதான். அதன் கோணலை மாற்றி நேர்மையில் ஆக்குகின்ற அறிவு ரூபக மந்திரமே நாம். அதன் கோணலை மாற்றி நேர்மையில் ஆக்குகின்ற அறிவு ரூபக மந்திரமே நாம். திருவாக்கியம் எண் 306. எம்மிடத்தில் மறுபிறப்பு பெற்றுள்ள மக்களுக்கு நிஜமான ஜோதிடம் தெரியும். எம்மிடத்தில் மறுபிறப்பு பெற்றுள்ள மக்களுக்கு நிஜமான ஜோதிடம் தெரியும். அதுதான் பிரம்மோபதேச திருத்தலம். யமன் எல்லை கடந்து சிவன் எல்லையாகிய அந்த திருத்தலத்தில் குடிபுகுந்து கொண்டவர்களே அனந்தர்கள். திருவாக்கியம் எண் 307. 96 வேலையாட்கள் நம் உடலிலுள்ள தத்துவங்கள். ஒரு எஜமானின் ஏவுதலுக்கு இணங்கி சொற்படி கேட்டு சதா நடக்கிறார்கள். ஓயாமல் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த வேலையாட்கள் தங்களை ஏவுகிற எஜமானை சந்திக்கிறதே இல்லை. அந்த எஜமான் எங்கிருந்து தங்களை ஏவுகிறார்கள் என்று அறியவும் இல்லை. அந்த எஜமானையும் அவரது 96 வேலையாட்களையும் அவர்களின் சுறுசுறுப்பான வேலைகளையும் வேடிக்கை பார்ப்பதுவே நிஷ்டை. திருவாக்கியம் எண் 308. ஒரு அரசனாகவே இருந்தாலும் தன் ஆட்சி இவ்வளவு காலம் இருக்கும் என்ற நிச்சயம் உண்டா? மகா வீரம் பொருந்திய பெரிய படையை நடத்தி செல்லுகிற ஒரு அதிபதிக்கு தான் போய் பொருத்த நிற்கும் போர் முனையில் வெற்றி காணப் போகிறோம் என்ற நிச்சயம் உண்டா? இல்லை. மகா வீரம் பொருந்திய பெரிய படையை நடத்தி செல்லுகிற ஒரு அதிபதிக்கு தான் போய் பொருத்த நிற்கும் போர் முனையில் வெற்றி காணப் போகிறோம் என்ற நிச்சயம் உண்டா? இல்லை. இந்த உலகத்திலுள்ள ஒவ்வொருவர் வாழ்க்கையும் இப்படி நிச்சயமற்ற நிலையில்தான் இருக்கிறது. இந்த உலகத்திலுள்ள ஒவ்வொருவர் வாழ்க்கையும் இப்படி நிச்சயமற்ற நிலையில்தான் இருக்கிறது. ஆனால் ஆனால் நீ இங்கு சாலையில் பெற்றுள்ள வாழ்வு என்ன நிச்சயமுடையது பார். எவரும் தோல்வி அடைகிற யமனுடைய சந்திப்பில் வெற்றி கண்டு வீரக்குன்றேறி நித்தியத்தில் ஆக்கி வைக்கும் வல்லபம் உடையதல்லவா இது என்று நமது குலதெய்வம் மூக்குக்கு வெளியே மூச்சோடா தவமுடைய ஊனுறக்கமற்ற எம்மான் சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். அனைவருக்கும் நமஸ்காரம்.